வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது சூரியன் சனி சேர்க்கையை பற்றி பார்க்க போகிறோம். சூரியன் சனி அதாவது சேர்க்கை என்றால் கோச்சாரத்தில் சூரியன் சனியை பார்ப்பது, ஜனன ஜாதகத்தில் இருக்கும் சனியை பார்ப்பது, சனி பகவான் சூரியனை பார்ப்பது, ஜனன ஜாதகத்தில் சூரியன் நட்சத்திரத்தில் சனியும் சனி நட்சத்திரத்தில் சூரியனும் இருப்பது, இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்தில் இருப்பது, இது சில மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஃபார் எக்ஸாம்பிள், அதாவது சர்வீஸ் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், வேலையில் பல குழப்பங்களை ஏற்படுத்தும், மேலதிக பிரச்சனை, அரசாங்க அதிகாரிகளால் தொந்தரவு, எலும்பு முறிவு, கண்களில் பிரச்சனை, தகப்பன் மகன் ஒற்றுமை இல்லாமை போன்ற பல விஷயங்களை இந்த சூரியன் சனி சேர்க்கையானது ஏற்படுத்தும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நாம் வந்து எளிய தீர்வாக சரபேஸ்வரர் வழிபாடு சொல்லப்பட்டிருக்கிறது. சரபேஸ்வரர் வழிபாடு என்பது ஞாயிற்றுக்கிழமைகளில் நாலரை டு ஆறு போய் சென்று க அவருடைய இருக்கும் கோயிலுக்கு சென்று விளக்குகள் ஏற்றி வழிபடுவதால் நமக்கு இந்த மாதிரியான தொல்லைகள் மிக பெருமளவில் கம்மியாகும். ஸோ இதை மாதிரி ஒரு வழிபாடு ரொம்ப சிம்பிளான வழிபாடு இது. இது வந்து அனைவரும் செய்து சூரியன் சனி சேர்க்கை உள்ளவர்கள் அருகில் உள்ள ஜோதிடரை சென்று கலந்து ஆலோச ஆலோசித்து இந்த வழிபாடை மேற்கொள்ளுமாறு பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நம்ம சின்னதாக சரபேஸ்வரர் ஹிஸ்டரியை பற்றி பார்த்துடலாம். சரபேஸ்வரர்ன்றது சிவனோட அவதாரமாக சொல்லப்படுது. சிவனோட பதினாறாவது அவதாரமாக சரபேஸ்வரர் வராரு. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன் வந்து நரசிம்மரோட கோபத்தை அடக்க பசு, அதாவது பாதி பசுவாகவும் பாதி பறவையாகவும் பாதி மனிதனாகவும் உருவெடுக்கிறாரு. இரு தலைகள் அப்படின்னு சில இடங்கள்ல சொல்றாங்க. ஆனா நம்ம பார்க்கக்கூடிய பெரும்பாலான இடத்தில் அவர் ஒரு தலையோட இருக்கிறார். திருவான்மியூர் கோயில் தூண்கள் மட்டும் இரு தலையோடு இருக்கிறார். திருவான்மியூர் கோயில்ல திரிபுர சுந்தரி அம்மன் சன்னதி வாசல்ல இருக்கிற தூண்ல சரபேஸ்வரர் தூணில் இருக்கிறார். அதே மாதிரி கோயம்பேடு கோயில் ரொம்ப ரொம்பவே ஃபேமஸ். ஃபர்ஸ்ட் சரபேஸ்வரர் அப்படின்றது துக் துக்காச்சி அப்படின்ற ஊர், கும்பகோணம் பக்கத்துல துக்காச்சியில வந்து அது இப்போ பாழடைஞ்ச ஒரு கோயிலா இருக்கும். அந்த கோயில்ல வந்து சரபேஸ்வரோட முதல் விக்கிரகம் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சரபேஸ்வரோட தலைமை பீடமாக திருபுவனம் கருதப்படுகிறது. திருபுவனத்தில் உள்ள கரம்பகேஸ்வரர் கோயில், அதாவது திருபுவனம் சிவன் கோயில் வந்து கரம்பகேஸ்வரர், சாமியோட பேர் கரம்பகேஸ்வரர். தமிழ்ல வந்து நடுக்கம் தீர்த்த நாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிவன் கோயில் மிகவும் ஆஹ் பிரசித்தி பெற்றது. அதில் தனி சன்னதியுடன் சரபேஸ்வரர் மிக பிரம்மாண்டமாக அருள்பாலிக்கிறார். அங்கு சென்று வழிபாடு செய்வதும் இது போன்ற குழப்பங்களை நீக்கக்கூடிய வல்லமை படைத்தது. ஸோ இந்த மாதிரி வந்து அடுத்ததாக வந்து இந்த சரபேஸ்வரர் வழிபாடு வந்து உலகம் முழுவதும் பண்ப பின்பற்றப்பட்ட ஒரு வழிபாடு. அதாவது எகிப்துல வந்து கிரிஃபின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, புதையலை காக்கக்கூடிய தெய்வமா உலகம் முழுவதும் வழிபட்டிருக்காங்க. இந்த அதே மாதிரி சரபேஸ்வரருக்கும் நரசிம்மருக்கும் யுத்த நடந்த இடமாக சிங்கப்பூர் கருதப்படுகிறது. சிங்கபுரம் அப்படி என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய சிங்கப்பூர் சிங்கப்பூர்ல தான் சரபேஸ்வரருக்கும் நரசிம்மருக்கும் யுத்தம் நடந்ததாக நம்பப்படுகிறது. அடுத்ததாக சரபேஸ்வரர் பற்றி இன்னும் சில தகவல்கள். இவர் தூணில் இருக்கிறப்ப இவரை செவ்வாயாவும் சனி செவ்வாய் சூரியன் சேர்க்கை மோஸ்ட் டெட்லியஸ்ட் காம்பினேஷன் இந்த காம்பினேஷன். அந்த காம்பினேஷனும் தூணில் இருக்கும் சரபேஸ்வரரை வழிபடலாம். சப சரபேஸ்வரருக்கு அபிஷேகங்கள் பானக.
பானகம் படைத்தல் மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. இவர் சிதம்பரத்திலும் தனி சன்னதியிலும் அருள்பாலிக்கிறார். திருவண்ணாமலையிலே இவர் கோபுரத்தின் மீதும் அம்மா அம்மன் சன்னதியில் தூணிலும் அருள்பாலிக்கிறார். திரிசூலம் இரண்டு சரபர்கள் உள்ளன. திரிசூலத்திலையும் இரண்டு சரபேஸ்வரர்கள் உள்ளன. ஒன்று சுவாமி சன்னதிக்கு பக்கத்தில் இருக்காங்க, அம்மன் சன்னதி வாசலில் தூணில், இன்னொன்று மெயின் மண்டபத்தில் தூணில் இருக்கார். இதுபோல் பல கோயில்களில் சரபேஸ்வரரோட சன்னதி இருக்குது. சரபேஸ்வரர், பிரத்யங்கரா, சூலினி துர்கா, நரசிம்மர் இவங்க நாலு பேரையும் ஒன்றா வழிபட்ட புண்ணியம் எப்போதும் சரபரை வணங்கினால் நமக்கு கிடைக்கும். அதே போல் சரபேஸ்வரர், பிரத்யங்கரா, நரசிம்மர் இந்த மூணு பேருக்கும் ஒரே நாளில் அர்ச்சனை செய்வதால் எப்பேற்பட்ட பாவங்களும் தீரும் என்பது என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்ன விஷயம். இதுபோல் பல தகவல்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.